இன்னைக்கு சிதம்பரத்தில் போகும்போது அவருக்கு மிகப்பெரிய கூட்டம். இந்த சிதம்பரத்தில் உள்ள கூட்டம் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்ததால வந்த கூட்டம். வந்தது வன்னியர்கள் பெருமளவு வந்தாங்க. ஐயாவுக்கு ஆர்ப்பரிச்சாங்க. ஐயா மெய் மறந்துட்டாரு. சோ எம்ஜிஆரை வச்சோ ஜெயலலிதா வச்சோ அதுன்னு சொல்லக்கூடிய ரங்கராஜ் பாண்டே ஜெயலலிதாவை seeman கடற்கரையில சொன்னதுக்கு ஈ காக்க கூட ஏன்னு கேட்கல, மீண்டு கேட்கல. உங்க அம்மா ஜெயலலிதாவுக்கு அவ்வளவுதான் மரியாதை. இன்னும் அதிமுக அதிமுகன்னு இன்னும் எடப்பாடி பாதி செல்வாக்கா இருபது சதவீதத்துக்கு பயணம் போறோம். அறத பழசான பொய்களை பேசிட்டு இருக்கக்கூடிய ஊடகத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்க இதை புரிஞ்சுக்குங்கப்பா. அரியலூர் ரெண்டுலயும் விசிகா எதிர்ப்பும் இருக்கு. முழு பூசணிக்காய் யாரும் சோத்துல மறைக்க முடியாது. திராவிடம்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்த ஜாதி இதை மறைக்க முடியாது. தேசியம்னு சொல்லி மறைக்க முடியாது. இந்துத்துவானி மறைக்க முடியாது. என் தம்பி சீமான்ட்டேன்னு சொல்றேன், தமிழ் தேசியம்னு மறைக்க முடியாது. சமூக நீதியை சூறையாடக்கூடிய கூட்டம், உண்மையை சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு கோல கூட்டம் இதை பேசாது. தாணுலிங்க நாடார் தொண்டன் உண்மையை தேங்காய் உடைக்கிற மாதிரி டான் டான்னு உடைச்சு பேசுறேன். இதுதான் உண்மை. இங்க போலிகளும் முதுகெலும்பு இல்லாதவர்களும் இந்த உண்மையை மறைச்சு கள்ள கப்சாக்களையும் கண்ட மோசடிகளையும் பேசிட்டு இருக்காங்க. ஏன் அங்க சீமானோட செல்வா குறைஞ்சு நிற்கிறாரு? ஏன் விளவங்கோட்டுல சீமானோட கீழே நாலாவது போனாரு? ஏன் புதுச்சேரியில அங்கேயும் வன்னியர் நிறைய இருக்கிறாங்க, ஆனா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு சம்பந்தப்பட்டதில்லை. வன்னியர் தான் அங்க ஜாஸ்தி. அங்க சீமானுக்கு கீழே ஏன் போனாரு? அப்ப சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, எடப்பாடிக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, ஏன் போனார்? பிரேமலதா அம்மையார் தேமுதிக பொதுச் செயலாளர், எத்தனையோ ஆண் தலைவர்களுக்கு மத்தியில அந்த அம்மையார் மட்டும்தான் அது தவறுன்னு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. பட் அதுக்கு ஒரு லாபமும் இருக்குது. அந்த லாபம் தான் இந்த கூட்டம். பட் இந்த கூட்டத்தை வச்சு அவரால் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணும்னா அங்க பாமக வேணும். இதுதானே அரசியல். நீ இங்க சென்னையில இருந்துகிட்டு பாமகவுக்கு என்ன வழி இருக்கு, பாமகவுக்கு என்ன வழி இருக்கு? எப்பா half empty half full. PMK இல்லாம எடப்பாடிக்கு என்ன வழி இருக்கு? களத்துல இருந்து வந்தவன் ரவீந்திரன் துரைசாமி. களத்தை அப்படி நான் தூக்கி போடும்போது அத்தனை பேரும் சொல்றான், இவன் சொல்றதாயா உண்மை, இவன் நேர்மையா துணிஞ்சு நாணயமா பிசிறு இல்லாம அடிச்சு ஆணித்தரமா டான் டான்னு சொல்றான், அவன் வந்த இடம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவான். இதுதான் உண்மை.
Best properties and management contact seven double six seven double zero eight nine double nine.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், முதல்வருடைய உங்களுடன் முதல்வர் என்ற ஒரு பயணமும் எடப்பாடி பழனிசாமியினுடைய மக்களை மீட்போம் என்ற ஒரு பயணமும் இருக்கு. இந்த பயணங்கள், சுற்றுப்பயணங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. மக்கள் யாருக்கு ஆதரவு தராங்க?
மக்கள் மு க ஸ்டாலினுக்கும் அவருக்கு எதிராக எடப்பாடி, seeman, பாஜக இவங்களுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க.
ம் சரி
ஸ்டாலினுக்கு எதிராக விஜயும் ஆதரவு தேட களத்துக்குள்ளே வராரு. அவரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் எவ்வளோ இருக்காங்கங்கிறது இருபத்தாறு மக்களவை சட்டமன்ற தேர்தலில் தெரியும்.
சார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணத்தில் மக்கள் பெருந்திரளாக கலந்துக்கிறத நம்ம பார்த்துருக்கோமே சார். அவரும் வந்து பல்வேறு முன்னெடுப்புகளையும் எடுத்துகிட்டு வராரு. திமுகவை கடுமையாக சாடிட்டு வராரு. எப்படி பார்க்குறீங்க?
அவர் சிதம்பரம் பாராளுமன்றத்துக்குள்ளே பெரிய கூட்டம் வந்தது.
ம். ஆமா.
நான் சொன்னதுதான் உண்மைங்கிறத தமிழ் கூறு நல்லுலகில் ஏசி ரூமில் இருந்து களம் தெரியாத அத்தனை பேரும் இப்போ ஒத்துக்குவான்.
ம்.
களம் தெரியாதவன் ஒத்துக்குவான். இப்போ அவன் களம் தெரியாமல் திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுகன்னு எம்ஜிஆர் ஜெயலலிதா, எம்ஜிஆரே ஊழல் பிரிச்சாளின்னு சொல்லி seeman ஓட்டு எடுக்கிறாரு.
சரி. ம்.
ஜெயலலிதாவை ரெண்டு பேருக்கு இடையில வேணாம் அப்படியெல்லாம் சொல்லி தான் இருக்கார். அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு என்ன இருக்குது?
ஓகே.
ரெட்டலைக்கு கொஞ்சம் இருக்குது அவங்க சிம்பல்னு.
ம்.
இதில் நான் சொன்னது என்ன சொன்னேன்? சிதம்பரத்திலையும் விழுப்புரத்துலையும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்திருக்கிறாரு.
ம்.
இங்கே ஸ்டாலினோட அவர் தான் பெரிய தலைவர். சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் இந்த இடங்கள்ல நான் சொன்னேன்.
ம். ம்.
இன்றைக்கி சிதம்பரத்தில் போகும்போது அவருக்கு மிகப்பெரிய கூட்டம்.
ஆமா.
இந்த சிதம்பரத்தில் உள்ள கூட்டம் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்ததால வந்த கூட்டம்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்ததால வந்த கூட்டம் வந்தது.
ம்.
வன்னியர்கள் பெருமளவு வந்தாங்க. ஐயாவுக்கு ஆர்ப்பரிச்சாங்க.
ம்.
ஐயா மெய் மறந்துட்டாரு. என்டிஏக்குள்ள பாமக இருக்கு, பாமக நம்மகிட்ட வந்துடும்னு ரொம்ப பேலன்ஸ்டா தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு படுத்தே விட்டார் ஐயான்னு பாமகவுக்கு பார்கெனிங்கை ஏற்றி விட்டுட்டார்.
ம்.
அடுத்த நாளே அன்புமணி போட்டார், நாலு அமைச்சர்னார்.
ம்.
ஐயாவில் போரோட பண்ணுவார் டாக்டர் ஐயா, அது ஒரு சைடு. அன்புமணி நாலு அமைச்சர்கள்னு அவர் ஒரு போடா போட்டு தள்ளிட்டார்.
ம்.
அப்போ நீங்கள் இவ்வளோ கூட்டம் வந்தாலும் பாமகலன்னா உங்களுக்கு சீட்டு வராது. அங்கே மக்களவை தேர்தலில் உங்களுக்கு அங்கே ஒரு சீட்டு கூட வரல. நீங்கள் வெள்ளூரில் பத்து பர்சன்ட் கூட போயிருக்கீங்க. இவர் ஏசி சண்முகத்துக்கு எதிராக முதலியார் அவர்
ம். ம்.
எல்லாரும் துரைமுருக மகனுக்கு ஓட்ட போட அதிமுக மூணாவது போயிட்டு ரெட்டால.
ம்.
இங்கே திருமாவளவனுக்கு எதிராக எல்லாரும் முப்பத்தஞ்சு சதவீத வாக்க போட அதிமுக ரெண்டாவது வந்திருக்குது, முப்பத்தஞ்சு சதவீதம் வந்திருக்குது.
ம்.
ஸோ எம்ஜிஆரை வச்சோ ஜெயலலிதா வச்சோ அதுன்னு சொல்லக்கூடிய ரங்கராஜ் பாண்டே ஜெயலலிதாவை seeman கடற்கரையில் சொன்னதுக்கு ஈ காக்க கூட ஏன்னு கேட்கல, மீண்டு கேட்கல. உங்கள் அம்மா ஜெயலலிதாவுக்கு அவ்வளோதான் மரியாதை. நீங்கள் இன்னும் அதிமுக அதுன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கருத்து பார்வையற்றோராட்டு இருட்டில் இருக்கிறீங்கன்னு இருக்குங்கன்னு அர்த்தம். வந்த ஓட்டு பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு பெருமைக்காக கொடுத்தாருன்னு வந்ததுக்காக நின்ன ஓட்டு. ஏங்க இதை நான் தெளிவாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஜாதிக்கும் பெருமை உண்டு.
ம்.
திருச்செந்தூர் எலெக்ஷன் வருது. சிவந்தி ஆதித்தனும் மாப்போசியும் எம்ஜிஆரை பார்த்து நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதும் கிறிஸ்டின் நாடாரை பேக்வேர்ட் ஆக்கிருங்க, நாங்கள் உங்களை ஜெயிக்க வச்சிடறோன்னு சொல்கிறாப்புல. எம்ஜிஆர் இந்து முன்னணி மாநாட்டுக்கு தடை விதிக்கிறாரு, எல்லாம் பண்ணி எடுத்து ஜெயித்துறாரு.
சரி.
ஜெயித்ததும் மொத இதாக கிறிஸ்தவ நாடார்களை பிசியில் ஆக்குனார். அப்போ ராயப்பா கிறிஸ்டின் வன்னியர் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திருச்செந்தூரில் ஜெயிக்கிறதுக்காக பேரம் பேசி எம்ஜிஆர் நாடார்கள்ட்ட பேரம் பேசி பண்ணது இந்த நாடார் தான், சிவந்தி ஆதித்தன் தான் பண்ணார் எம்ஜிஆர்கிட்ட இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கிறிஸ்தவ நாடாரை மட்டும் பிசியில் சேர்த்துருக்காப்புல.
ம்.
இங்கே கிறிஸ்தவ உடையார சேர்க்கல, கிறிஸ்தவ யாதவரை சேர்க்கல, கிறிஸ்தவ கள்ளரை சேர்க்கல, கிறிஸ்தவ அகமுடையாரை சேர்க்கலன்னு மற்ற பிசி மற்ற பிசியில் உள்ள கிறிஸ்தவரெல்லாம் அப்பர் காஸ்டில் இருக்காங்க.
ம்.
கிறிஸ்தவ நாடாரை மட்டும் சேர்த்துருக்காங்கன்னா நாடாருக்கு மட்டும் பண்ணாங்கன்னா இந்து நாடார்களும் அதில் கிறிஸ்டின் நாடாரை பிசியில் சேர்க்கணும்னு செவந்தி ஆயத்த முயற்சி பண்ணதுனால அதை சேர்த்தாங்க.
ம்.
அன்னைக்கெல்லாம் கிறிஸ்டின் நாடார்கள் வந்து ஃபார்வர்ட் ஃபார்வர்டுன்னு படித்தவன் பிசியில் வந்ததும் எம்பிபிஎஸ்சில் அதிகாரம் எடுத்தான் அன்னைக்கு.
ம்.
அப்போ ஒரு ஜாதிக்கான ஒரு மெரிட்டை எம்ஜிஆர் அதில் அங்கீகரிக்கிறார்.
ம்.
அடுத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாவட்டங்களுக்கு தலைவர் பேரை வைக்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு தான் வச்சார். தேவர் பேர் வைக்கல. காரணம், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த முத்தரையர்கள், சிவகங்கையில் முத்தரையர்கள் ரொம்ப கணிசமாக இருக்கிறாங்க. சிங்கம் படத்தையும் போட்டு பெரும்பிடுகு முத்தரையர் படத்தையும் போட்டு எங்கள் மாவட்டத்துக்கு பேரில் தேவர் ஜாதி பேர் வரக்கூடாதுன்னு கடுமையாக எதிர்த்தாங்க.
ம்.
முத்தரையர்கள் உணர்வை மதித்து எம்ஜிஆர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு வச்சார். கசட்டில் பாரு, வரலாற்றை பாரு.
ம்.
ரவீந்திரன் துரைசாமி ஆதாரம் இல்லாமல் எதையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் சிஎம் ஆனதும் தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சிக்கு வந்ததும் நடராஜன் சசிகலா உள்ளே இருக்காங்க. தெருக்களே ஜாதி பேர் வேண்டான்னு சொன்ன எம்ஜிஆரை கருத்தை தூர தூக்கி போட்டுக்கிட்டு இதுவும் புரிஞ்சுக்கிடணும். இன்னும் அதிமுக அதிமுகன்னு இன்னும் எடப்பாடி பாதி செல்வாக்கா இருபது சதவீதத்துக்கு பயணம் போகிறோம். அறத பழசான பொய்களை பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்க இதை புரிஞ்சுக்குங்கப்பா. ஜெயலலிதா அம்மையார் வந்து எம்ஜிஆருக்கு கருத்தை குப்பை கூடையில் தூக்கி போட்டுட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்க.
ம்.
அன்னைக்கு உருவாச்சி முக்குலத்தோர் கம்யூனிட்டி ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆட்டு.
ம்.
இன்றைக்கும் அவங்க தான் எடப்பாடிக்கு எதிராக வெறி கொண்டு நிற்கிறாங்க. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் ஃபேக்டருக்காக வெறி கொண்டு நிற்கிறாங்க முக்குலத்தோர் கம்யூனிட்டி.
ம்.
இவர் அன்னைக்கு ஜெயலலிதா கிட்ட தனிப்பெருமை பெற்றாங்க முக்குலத்தோர் கம்யூனிட்டி, தேவருங்கிற பேரை வச்சாங்க.
ம்.
இப்போ பத்து புள்ளி அஞ்சு கூட பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் ஏன் ஜாதி மட்டும்தான் தனி ஒதுக்கீடு வாங்க முடியும், அந்த பெருமை கெத்து எனக்கு தான் இருக்குன்னு எடப்பாடியை மிரட்டி வன்னியர் சங்கம் மூலமாக அவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
நான் வன்னியர் போராட்டத்துக்காக நின்னவன். அன்னைக்கே டாக்டரையா கூட எவ்வித எதிர்பார்ப்பும் என்று நின்னவன், எதிர்பார்ப்பும் இல்லா நின்று நின்னவன். டாக்டரையாவுக்கு இந்த உண்மை தெரியும் டாக்டரையாவுக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக அந்த பத்து புள்ளி அஞ்சை கொடுத்தீங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடப்பாடியில் எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி டவுனு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டு லீட் போகிறாரு. அப்போ இதே எடப்பாடிக்குள்ளே இப்பவும் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஐம்பதாயிரம் ஓட்டு பாமக இல்லாமலே லீடு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டுன்னு அண்ணாமலை சொன்னது உண்மை. seeman தான் காஸ்ட் நியூட்ரல் லீடர், எடப்பாடிக்கு அதிகாரங்கிறது ரெண்டு ஜாதி சம்பந்தப்பட்டதுதாங்கிறத அண்ணாமலை, அவர் வெள்ளாள கவுண்டர் தான், அவர் வெள்ளாள கவுண்டரையும் வன்னியரையும் சேர்த்து தான் அண்ணாமலையும் சொன்னார்.
ம்.
அதில் வெள்ளாள கவுண்டர் இடத்துல வரும்போது வெள்ளாள கவுண்டர் இல்லாத பிற ஜாதிகள் வரல.
ம்.
உடனே அவர் என்ன சொல்றாரு, அறநிலையத்துறை காசை எடுத்து கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கு, அதான் அர்த்தம், அதான் கல்வி இதெல்லாம் கொடுக்கலாமா, எல்லா எல்லா ஜாதி எல்லா மதத்தும் கொடுக்கலாமாங்கிற கருத்தை பாஜக கருத்தை ஏன் சொல்றாரு?
ம். ம்.
ஏன் இந்துத்துவா அங்கே எடுக்கிறாருன்னா, வெள்ளாள கவுண்டரை தவிர வேற யாரும் வேலுமணிக்கு ஆர்கனைஸ் பண்ண இடத்துக்குள்ள வரல, அதனால அதை சொல்றாரு. இப்ப சி வி சண்முகம் ஆர்கனைஸ் பண்ண இடத்துல பெரும்பாலும் வந்தவங்க வன்னியர்கள்.
ம்.
ஜெயங்கொண்டன்ல இவர் நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து லீடிங்.
ம்.
அதிமுக எட்டு சட்டமன்ற தொகுதியில தான் லீடிங். ஒன்று ஜெயங்கொண்டம், அரியலூர், ரெண்டுலேயும் விசிகா எதிர்ப்பும் இருக்கு.
ம்.
முழு பூசணிக்காய் யாரும் சோத்துல மறைக்க முடியாது. திராவிடம்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்த ஜாதி இதை மறைக்க முடியாது, தேசியம்னு சொல்லி மறைக்க முடியாது, இந்துத்துவானி மறைக்க முடியாது. என் தம்பி சீமான்ட்டேன்னு சொல்றேன், தமிழ் தேசியம்னு மறைக்க முடியாது. இது யதார்த்தம், இது யதார்த்தங்க.
ம்.
யதார்த்தத்தை துணிச்சலா சொல்றதுக்கு ஒரு ஒரு நேர்மை வேணுங்க.
புரியுது. ம்.
அந்த ரெண்டு தொகுதியிலையும் லீட் பண்ணாங்க. சிதம்பரத்துக்குள்ள, விழுப்புரத்துக்குள்ள, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை ரெண்டு இடத்துல லீட் பண்ணாங்க.
ம். ம்.
இதுல கொஞ்சம் தேமுதிக கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
ம்.
இங்கேயும் ரவிக்குமார் எதிர்ப்பு தான்.
ம்.
ரவிக்குமாரை உட்கார வச்சு சொல்லுங்க, நான் பேசுறேன், பெரிய சமத்துவம் அது இதெல்லாம் பேசுவாங்க.
ம்.
கரெக்டு ராமதாஸ், அது நான் மறுக்கல, வரணும். அது நான் நான் வந்து தென் தமிழகத்துல இருந்து வட தமிழக ஜாதிகளை உடைக்கக்கூடிய ரவீந்திர துரைசாமி என் மேல குற்றச்சாட்டு உண்டு. நான் யதார்த்த உண்மையை தான் சொல்றேன், நான் உடைக்கலாம் விரும்பலை.
ம்.
நாலு தொகுதி ஆயிடுச்சா? அது பிறகு நாமக்கல்லுக்குள்ள பரமத்தி வேலூரும் சங்ககிரியும் வன்னியர் பிளஸ் வல்லாள கவுண்டர் ஆறு தொகுதி ஆயிட்டா?
ம்.
அது பிறகு தங்கமணிக்கு செல்வாக்கு இல்லை, தங்கமணி செல்வாக்கானவர் வேலுமணி அண்ணாமலைட்ட கோட்டை விட்டுட்டார். தங்கமணி செல்வாக்கானவர் வேலுமணி அண்ணாமலைட்ட கோட்டை விட்டுட்டார். நம்பர் ஒன்னா இருக்கிறது செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி தான் நம்பர் ஒன்று ஆர்கனைசர்ல. வேலுமணி அண்ணாமலைட்ட கோட்டை விடுறாரு. தங்கமணியும் தன்னை காப்பாற்றிக்கிட்டார். எடப்பாடி நல்ல ஆர்கனைசர், அவரும் எடப்பாடியில் ஐம்பதாயிரம் ஓட்டு அதிகம் வந்துட்டார். அப்போ அதிமுக லீடு எடுத்த தொகுதி எட்டு எட்டு தொகுதி எட்டு தொகுதியில தங்கமணிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு குமாரபாளையத்தில், ஏழு தொகுதியில் வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு ஃபேக்டர் இருக்குது.
ம். ம்.
வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு ஃபேக்டர் ஏழு தொகுதியில் இருக்குது. சங்ககிரியிலையும் பரமத்தி வேலூர்லையும் வன்னியர் பிளஸ் வெள்ளாள கவுண்டர்னு இருக்குது.
ம்.
இதுதான் உண்மை நிலைமை. சமூக நீதியை சூறையாடக்கூடிய கூட்டம், உண்மையை சொல்றதுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு கோல கூட்டம் இதை பேசாது. தாணுலிங்க நாடார் தொண்டன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கிட்ட தன் சார்ந்த இந்து மக்களுக்காக நீங்கள்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் எதுக்கையா போலீஸு, போலீஸை விலக்கிட்டு போக சொல்லியா, இந்த மாவட்டத்தில் யார் மிஞ்சிராணி பாப்பான்னு துணிச்சலாக கேட்ட ஐயா தாணுலிங்க நாடார்ட்ட வளர்ந்து வந்தவன் ரவீந்திரன் துரைசாமி. உண்மையை தேங்காய் உடைக்கிற மாதிரி டான் டான்னு உடைச்சி பேசுறேன். இதுதான் உண்மை. இங்க போலிகளும் முதுகெலும்பு இல்லாதவர்களும் இந்த உண்மையை மறைச்சி கள்ள கப்சாக்களையும் கண்ட மோசடிகளையும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு மேலே எடுத்து ஜெயங்கொண்ட எடுத்த சிதம்பரம் மக்களவைக்குள்ள ஜெயங்கொண்ட தொகுதிக்குள்ள எட்டு தொகுதியில ஒரு தொகுதியா லீடு எடுத்த ஜெயங்கொண்டத்துக்குள்ள எடப்பாடி கூட்டம் வர்றது ஒன்றும் பெரிய இதே இல்லை.
புரியுது.
வன்னியர்களுக்கு தனிப்பெருமையை கொடுத்தவர் எடப்பாடின்னு அவன் கூடுறான், அவன் உணர்வு அது.
புரியுது. புரியுது.
மற்ற கிறிஸ்தவர்களை பிசி ஆக்க முடியல. சிவந்தி ஆயத்தம் மூலமா எம்ஜிஆர் நாடார் கிறிஸ்தவரை பிசி ஆக்கினார். எம்ஜிஆர் எங்களுக்கு சாதகமானவர், நாடார் எம்ஜிஆர் நினைச்சான். உண்மை ஃபேக்ட் தானே.
ம். ம்.
ராயப்பா கிறிஸ்தவ வன்னியர் அதை விமர்சிச்சிருந்தாரு. எம்ஜிஆரே முத்தரையர்களுக்கு மதிப்பு கொடுத்து முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சதை எங்க அம்மா ஜெயலலிதா வந்தது எங்க கட்சி முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்கிறது அந்த ஜாதிக்கு பெருமை. ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது வன்னியருக்கு பெருமை. எனக்கு அதுல மாறுபட்ட கருத்து இருக்கு. நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ராயப்பா அறிக்கை விட்ட மாதிரி தான் கிறிஸ்தவ வன்னியர் ராயப்பா அறிக்கை விட்ட மாதிரி தான் இந்த நாடார் ரவீந்திர சாமியும் என் கருத்தை அன்னைக்கு நான் வைக்கிறேன்.
ம்.
ராயப்பா அன்னைக்கு எம்ஜிஆருக்கு எதிராக அறிக்கை விட்டது நியாயம். நான் என் கருத்தை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், குறும்ப கவுண்டர் போன்ற சமூகங்களுக்கு, சேர்வை, வலையர் சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதியும் இழைச்சது, எடப்பாடியும் சி வி சண்முகமும் அநீதி இழைச்சது தவறுங்கிறேன்.
ம்.
பாமக கேட்டது அவங்க ஜாதிக்கு அவங்க கேட்கல, தப்பு இல்லை, அது அவங்க உரிமை. இவங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்காம பண்ணது தப்புன்னு சொல்றேன். இப்ப அந்த இதுல அந்த கூட்டம் கூடுது. இந்த கூட்டத்தை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். இது ஒரு லெவலுக்கு தான் போகும்னு தெரியும்.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு இப்போ கொடுன்னு பாமக போராடினாங்கன்னா, அன்புமணியும் ராமதாசும் போராடினாங்கன்னா அது சிக்கலாயிரும்னு எடப்பாடிக்கு தெரியும்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள விக்கிரவாண்டி களத்தை விட்டு அவர் ஓடுறதுக்கு காரணம் என்னன்னா, பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு பாமக ரெண்டாவது வந்து நம்ம மூணாவது பேரக்கூடாதுங்கிற அச்சம் தான் விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடினாரு. இப்ப அவருக்கு கொங்கு வேளாளர் பெல்ட்டில் உள்ள கூட்டத்தை விட வன்னியர் பெல்ட்டுக்குள்ள கூட்டம் வந்ததும், அந்த கூட்டம் வந்து பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு சொன்னதும் தருவேங்கிற மாதிரி சொன்னார். அந்த கூட்டத்தை பார்த்து ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் தருவேன்னு சொன்னார். அந்த இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கூட அவர் பேசல, நான் பத்து புள்ளி சந்தேன்னு பெருமையா பேசல.
பேசல.
ஆனால் அந்த ஓட்டு சைலண்டா விழுந்தது.
ம்.
நான் ஒருத்தன் தான் விழிப்புணர்வை மற்ற ஜாதிகள்கிட்ட ஏற்படுத்திட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
நான் வன்னியருக்கு எதிரி இல்லை, அதை டாக்டர் ஐயாவே தெரியும். வன்னியர்களுக்கு நியாயத்துக்காக தான் அந்த ஊர்ல இருந்து வந்தவனு எங்க ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு அது தெரியும். நான் நியாயத்தை தான் பேசுறேன் எல்லா ஜாதிகளுக்காகவும்.
ம்.
அப்ப இன்னைக்கு அவருக்கு இங்க இவ்வளவு கூட்டம் வந்திருக்குதுன்னா இந்த இதனால் உள்ள விளைவு தான். எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஒரு புண்ணாக்கும் இல்லை.
ம்.
பாண்டே போன்றவர்களும் ஜெ இவர் ஜேவிசி ஸ்ரீராமு, சுமன் ஸ்ரீராம் போன்றவங்களும் ஏதோ அவங்க ஜாதிக்கார அம்மாவை வச்சு தான் எல்லாம் ஓடுதுன்னு முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை, இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஊரில் மெரிட்டு.
ம்.
ஏன் ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நாற்பது சதவீதம் விழுந்த ராமநாதபுரத்திலும் திருந திருநெல்வேலி எட்டு சதவீதத்துக்கு போனார் எடப்பாடி பழனிசாமி?
ம்.
ஏன் அங்கே சீமானோட செல்வாக்கு குறைஞ்சு நிற்கிறாரு? ஏன் விளவங்கோட்டில் சீமானோட கீழே நாலாவது போனார்? ஏன் புதுச்சேரியில் அங்கேயும் வன்னியர் நிறைய இருக்கிறாங்க, ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதில்லை, வன்னியர் தான் அங்கே ஜாஸ்தி. அங்கே சீமானுக்கு கீழே ஏன் போனார்? அப்போ சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, எடப்பாடிக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, ஏன் போனார்?
ம்.
இதுதான் உண்மை நிலைமை. ஸோ கலைஞர் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு சம் தமிழகம் ஜாதி அடிப்படையில் பல மாற்றங்களை கண்டிருக்குது.
ம்.
அவங்க ரெண்டும் காஸ்ட் நியூட்ரல் லீடர்.
ம்.
நீ Stalin caste neutral leader, Edappadi ஒரு ஒரு காஸ்ட் நியூட்ரலாக இல்லாத ஒரு லீடர் தான். ஜாதி வாரி கணக்கெடுக்காமலே ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தவறுங்கிறத ரவீந்திரன் துரைசாமி சுட்டி சுட்டி காட்டுறான், என்னைக்கும் சுட்டி காட்டுவான்.
ம்.
பிரேமலதா அம்மையார் தேமுதிக பொதுச் செயலாளர், எத்தனையோ ஆண் தலைவர்களுக்கு மத்தியில் அந்த அம்மையார் மட்டும்தான் அது தவறுன்னு சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ம்.
பட் அதுக்கு ஒரு லாபமும் இருக்குது, அந்த லாபம் தான் இந்த கூட்டம். பட் இந்த கூட்டத்தை வச்சு அவரால் ஜெயிக்க முடியாது.
ம்.
ஜெயிக்கணும்னா அங்கே பாமக வேணும்.
ம்.
அதுதான் தெரியாதனமா தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இருக்கிறாங்க, பாமக அங்கே வருவாங்கங்கிற வார்த்தையை சொல்லிட்டாரு.
ம்.
அன்புமணிக்கு தெரியும், உங்களுக்கு மற்ற ஜாதி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. பத்தொன்பது தோல்வி, ஒன்பது தோல்வி, இருபத்தொன்னு தோல்வி, விக்கிரவாண்டிலையும் இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து உதயசூரியனுக்கே போயிட்டு ரெட்டல வாக்குகள்.
ம்.
அப்போ எனக்கு வந்து முப்பத்தஞ்சு சீட்டும் ஒரு ராஜ்யசபாவும் கொடுங்க, அப்போ நான் வாரேன். நான் இல்லாமல் இந்த தொண்ணூறு தொகுதிக்குள்ளே நீங்கள் திமுக ஃபைட் பண்ணிட மாட்டீங்க. இது தானே அரசியல். நீ இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டு பாமகவுக்கு என்ன வழி இருக்கு, பாமகவுக்கு என்ன வழி இருக்கு? எப்பா half empty half full. PMK இல்லாமல் எடப்பாடிக்கு என்ன வழி இருக்கு? பாமக பத்து புள்ளி அஞ்சு சொல்லி களத்துக்குள்ள போயிட்டாருன்னா என்ன நிலைமை ஆவார் எடப்பாடி வட தமிழகத்தில்?
ம்.
அட பாமக விஜய் சிஎம்மா சொல்லி அன்புமணிக்கும் விஜய்க்கும் ஒரு ராப்ரோச்மெண்ட் வந்துட்டுன்னா என்ன ஆகும் எடப்பாடி பழனிசாமி கதை வட தமிழகத்தில்? டாக்டரையா விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணல, டாக்டரையா seeman ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாரு.
ம்.
seeman இருநூத்தி பத்து நாலு தனிச்சுங்கிறதுல உறுதியாக நிற்கிறாரு.
ம்.
அதுலேயும் வேற அரசியல் சூட்சமங்கள் இருக்குது என்றாலும் அவர் தனிச்சுங்கிறதுல தெளிவாக போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை வச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு இணையான தலைவர்லாம் எடப்பாடி சொல்ல முடியாது. எடப்பாடிக்கு நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருக்கு, நான் வன்னியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருக்கு, முக்குலத்தோர் மத்தியில் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் வச்சு எதிர்ப்பு இருக்கு.
ம்.
இது உண்மை.
ம்.
இந்த உண்மையை மறைச்சி நீ எத்தனை பிராண்டிங்கை வச்சு, எத்தனை பகவான் சிங்களை வச்சு, எத்தனை ஊடகத்தை அட்ஜஸ்ட் பண்ணி திமுக அண்ணா திமுகன்னு சொன்னாலும் களம் இது, யதார்த்தம் இது. களத்திலிருந்து வந்தவன் ரவீந்திரன் துரைசாமி. களத்தை அப்படி நான் தூக்கி போடும்போது அத்தனை பேரும் சொல்றான், இவன் சொல்றதாயா உண்மை, இவன் நேர்மையா துணிஞ்சு நாணயமா பிசிறு இல்லாம அடிச்சு ஆணித்தரமா டான் டான்னு சொல்றான், அவன் வந்த இடம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவான். இதுதான் உண்மை.
புரியுது சார். பிரம்மாண்ட கட்சி ஒன்று கூட்டணியில் இணைய இருக்குன்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. அந்த பிரம்மாண்ட கட்சி யாரு? தாவேக்காவா இருக்கும்னு நினைக்கிறேன்
சும்மா சொல்றாருங்க, அவர் கற்பனையா ஏதாவது ஒண்ணு சொல்லி வைப்போம், அவனவன் நம்மளை பற்றி பேசுறதுக்காக பொய் சொல்றார்.
சார். மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்லிட்டு பாஜகவை மெகா கூட்டணி அமைச்சவர் பிரம்மாண்ட கட்சி இணைக்க மாட்டாரா?
மெகா கூட்டணி அமைப்புன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொன்னாரு.
ம்.
ஒரு சதவீத பலம் கொண்ட கட்சி கூட அமைக்காதுன்னு சொன்னேன். அது நான் சொன்னதான் நடந்தது.
ம்.
இப்போ பாஜகவை அமைச்சது என்னோட எண்ண ஓட்டத்துக்கே எதிரானது தான்.
ம்.
அந்த இடத்துக்குள்ள எங்கள் கருத்து வந்து எடுபடலை, நான் மறுக்க வரல.
ம். ம்.
பட் எங்களோட நோக்கம் எடுபட்டுச்சு. அவர் கூட்டணியில் முபாரக்கை தவிர வேற யாரும் இல்லை.
ம்.
அப்போ நாங்கள் அண்ணாமலை சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார், மோடி சசிகலாவை கிராக் டவுன் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு நாங்கள் சொல்லவும் எடப்பாடி ரேட்டில்ட் ஆயிட்டார்.
ம். ம்.
இன்னைக்கு அதைத்தான் ஒரு புதிய தலைமுறையில் கேட்டாங்க, பாஜக அப்படி அணியமைக்கூடிய பலமாக இருக்கு, பலத்தில் இருக்குன்னு அந்த நெறியாளர் கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், எடப்பாடி பயந்துட்டார் மேடம்னு.
ம்.
அப்போ அண்ணாமலை பிஎம்ஓ சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு.
ம்.
அந்த பயத்தில் பதினெட்டு சதவீதம் என்டிஏ, seeman எட்டு சதவீதம், தேமுதிக வந்து அவர் முப்பது சதவீதம் அணி ஆயிரும்.
ம். ம்.
எடப்பாடி கூட தேமுதிகவும் இல்லை, புதிய தமிழகமும் இல்லை. அப்போ முபாரக் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்போ முபாரக்கை மட்டும் வச்சு மத சார்பின்மை, பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொன்னால் பதினஞ்சு இருபது வந்து ரொம்ப கீழே போயிடும்.
ம்.
ரெண்டாவது இடம் seeman தலைமையில் அண்ணாமலை அமைக்கக்கூடிய பிஎம்ஓ சப்போர்ட்டில் அமைக்கக்கூடிய அணி தான் வரும். பயந்துட்டாரு, இருபது சதவீதம் உள்ள வருது. அப்போ அண்ணாமலை காட்டுறது எட்டு சதவீதத்தை, எட்டு சதவீதமும் இரநூற்றி பத்து நாலு நிற்பன்னு தான் சொல்றாரு, ஒரு இதுக்கு வரல.
ம். ம்.
அப்போ இவர் வந்து பிஎம்ஓ பயன்படுத்தி ரவீந்திரன் துரைசாமி சாதிச்சுறான்னு சொல்லும்போது சசிகலா விஷயத்தில் ஐயா ஆடிட்டர் குருமூர்த்தி, எமர்ஜென்சி எதிர்ப்பு வீரர் சுப்பிரமணிய சாமி குருமூர்த்தி தான் மோடியை வந்து பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி நாட்டை காப்பாற்றினவர்.
ம்.
இல கணேசன்ஜி பெரிய தியாக வரலாற்று சொந்தக்காரர், ஹெச் ராஜா தன் கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடியவர், பொன்னாரு அவர் தான் எங்கள் மாவட்டத்தில் பாஜகவுக்கு ப்ளஸ் மைனஸ், அவர் தான் பிஜேபி பிஜேபி இவங்களையும் மீறி சாதிச்சவன் ரவீந்திரன் துரைசாமி.
ம்.
இதுலேயும் ரவீந்திரன் துரைசாமி சாதிச்சிருவானோ, அண்ணாமலை இதை பேச ஆரம்பிச்சிட்டாரு, சீமான ப்ரொஜெக்ட் பண்றாரு, அப்போ இது நடந்துருமோங்கிற அச்சத்தில் முபாரக் தவிர யாரும் இல்லாமல் வந்தவர். ஆனால் எங்க முயற்சி அதில் முறியடிச்சிட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி.
சார், நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.